ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு அழகான ஒரு இளவரசன் இருந்தானாம். ஆனா பார்க்கறதுக்கு அவன் ரொம்ப ஒல்லியா இருப்பானாம். அடிக்கடி சுருண்டு சுருண்டு படுத்துடுவானாம். அரண்மனை வைத்தியர்கள்லாம் வந்து பார்த்துட்டும் இளவரசனோட வியாதியை குணப்படுத்தவே முடியலையாம். என்ன செய்வதுன்னு யாருக்குமே தெரியலையாம். இதுக்கு காரணம் இளவரசனோட வயிற்றுல ஒரு பாம்பு இருந்தது. அந்த பாம்பு இளவரசன் சாப்பிட்ற எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டு சந்தோஷமா வயிற்றுக்குள்ள இருந்தது. இதனால நாளுக்கு நாள் இளவரசனோட வியாதி அதிகமாயிட்டே இருந்தது. இதனால கவலையுற்ற இளவரசன், நம்ம இங்க இருந்து யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நாள் யாருக்கும் தெரியாம அரண்மனையை விட்டு வெளியேறி பக்கத்து நாட்டுக்கு போனானாம். அங்க இருக்கிற ஒரு கோயில்ல போய் தங்கி சுவாமியை வேண்டி எப்படியாவது எனக்கு இருக்கிற அந்த வியாதியை குணப்படுத்து அப்படின்னு சொல்லி அங்கேயே தங்கிட்டானாம். அதே கோயில் இருக்கிற நாட்டுல ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு அழகான ரெண்டு இளவரசி இருந்தாங்களாம். ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்களாம். பெரிய பொண்ணு புத்திசாலி. நாட்டை பத்தியும் நாட்டை எப்படி காப்பாத்துறது அப்படின்றத பத்தியும் ராஜா கிட்ட பேசிட்டே இருப்பாளாம். ரொம்ப ஆறுதலாகவும் ராஜாவுக்கு அடுத்த வாரிசுமா அவ இருந்தா. ஆனா சின்ன பொண்ணு எதை பத்தியும் பேச மாட்டா. அவ உண்டு அவ வேலை உண்டு. சாதாரண மக்கள் போலதான் அவ வாழ்ந்துட்டு வந்தாளாம். ஒரு ராணின்ற நினைப்பே அவளுக்கு இல்லையாம். அதனால ராஜாவுக்கு ஒரே கோபம் கொண்டு ரெண்டு காவலாளியை கூப்பிட்டு, இனிமே இவ இங்க இருக்க வேண்டாம், இவளுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது, நான் கொடுக்குற இந்த சொகுசான வாழ்க்கை கூட இவளுக்கு தெரியல, இவளை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வாங்க, உங்க கண்ணுல யார் படுறாங்களோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, இவளுக்கு அப்பதான் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியும், எதை பத்தியுமே இவ கவலை இல்லாம இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணை அந்த காவலாளிகள் கூட அனுப்பிச்சு வச்சுட்டாராம். பிரின்சஸும் ரொம்ப கவலையா காவலாளியோட அங்க இருக்கிற கோயிலுக்கு வந்தாளாம். காவலாளிங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கிற இளவரசனை பார்த்துட்டு இவன் தான் சரியான ஜோடி அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு, எங்க நாட்டு இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த இளவரசனும் இளவரசியை பார்த்தோன்னே ரொம்ப அழகா இருக்காளே சரி அப்படின்னு சொல்லவும் திருமணம் நல்லபடியா நடந்துதான். இந்த விஷயத்த ராஜா கிட்ட சொல்ல காவலாளிங்க அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்களாம். இளவரசனும் இளவரசியும் இனிமே நம்ம இங்க இருந்து யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி காட்டு வழியா நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். வழியில இளவரசனுக்கு தண்ணி தாகமா இருந்துதான். எனக்கு தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி இளவரசியை அனுப்பிச்சிட்டு ரொம்ப சோர்வா அங்கேயே படுத்து தூங்கிட்டானாம். இளவரசியும் தண்ணி எடுக்க அங்கிருந்து கிளம்பி போயிட்டானாம். அந்த நேரத்துல இளவரசனோட வயிற்றுல இருந்து பாம்பு வெளியே வந்து சந்தோஷமா இருந்துதான். பக்கத்துல இருக்கிற புத்துல இருந்தும் ஒரு பாம்பு வெளியே வந்து, உனக்கு வெக்கமா இல்லை, ஒரு மனுஷ உடம்புல உட்காந்து சாப்பிட்றியே அப்படின்னு கேட்டுதான்.
அதுக்கு இந்த பச்சை பாம்பும், உனக்கு வெக்கமால ரெண்டு பானை தங்கத்துக்காக இந்த சேத்துல இருக்கியே அப்படின்னு சொல்லிச்சான். ரொம்பவும் பேசாத, உன் அழிவு என்னான்னு எனக்கு தெரியும். இந்த ரெண்டு பாம்பு பேசுறத பக்கத்துல இருக்கிற மரத்துல இருந்து ராணி கேட்டுட்டு இருந்தாளாம். உன்னோட அழிவு நிச்சயம், சுட சுட சாதத்துல கடுகும் பட்டையும் போட்டா நீ செத்து போயிடுவ, இளவரசனும் சரியாயிடுவான். நீ தான் சூடான ஆயில புத்துல விட்டா நீ செத்து போயிடுவ, உன் அழிவும் நிச்சயம் அப்படின்னு சொல்லி ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு திட்டிட்டு அங்கிருந்து போயிடுச்சான். இது எல்லாத்தையும் கேட்ட ராணி இளவரசனை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி சுட சுட சாதத்துல கடுகும் பட்டையும் சமைச்சு கொடுத்தாளாம். வயிற்றுல இருந்த பாம்பு செத்து போயிடுச்சான். இளவரசனோட உடம்பும் சரியா போயிடுச்சான். அங்கிருந்து இளவரசனை கூட்டிட்டு வந்த இளவரசி அந்த புத்தை பத்தி எல்லாத்தையும் சொன்னாளாம். அதுல இருக்கிற ரெண்டு பானை நிறைய தங்கத்தை எடுக்கிறதுக்காக இருவருமா சேர்ந்து சுட சுட எண்ணெயை அந்த புத்துல விட்டாங்களாம். எண்ணெய் விட்ட உடனே புத்துல இருந்த பாம்பும் செத்து போயிடுச்சான். அங்கிருந்த தங்கத்தை எடுத்துட்டு அந்த இளவரசனும் இளவரசியும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்தாங்களாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.